நீங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணா, அதாவது டின்னரை சீக்கிரமா சாப்பிட்டுட்டீங்கன்னா அப்போ உங்க பாடியில இருக்கிற எக்ஸஸ் ஆன fat lose ஆயிடும், கிளியர் ஸ்கின் கிடைச்சிடும், அண்ட் முக்கியமா உங்க பிரெயின் பவர் பூஸ்ட் ஆயிடும். அதுவும் இது எல்லாமே நடக்கும் வெறும் 3 வாரத்துல. உங்களால இதை நம்ப முடியுதா? இன்னைக்கு வீடியோல நைட்டு சீக்கிரமா சாப்பிட்டா நம்ம உடம்புல நடக்கக்கூடிய மேஜிக்ஸ்லாம் என்ன, இத பத்தி தான் ஆராய போறோம். நான் ஒரு கிராமத்துல பிறந்த பையன். அங்க இருக்கிற எல்லா பெரியவங்களும் சூரியன் அஸ்தமானம் ஆகிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. நான் ஒரு நாள் கேட்டேன், இவ்வளவு சீக்கிரமா சாப்பிடுறீங்க ஏன்? அதுக்கு அவங்க ரொம்ப சிம்பிளா எப்பயும் இப்படி தானப்பா சாப்பிடுவோம்னு சொல்லிட்டாங்க. இதுல எந்த லாஜிக்கும் இல்ல, எந்த எக்ஸ்பிளனேஷனும் இல்ல. இதனால எனக்கு தோணுச்சு இதெல்லாம் பழங்காலத்து பழக்கங்கள், எந்த உபயோகமும் இதனால இல்ல. அதனால நான் டெய்லி நைட்டு 9:30க்கு மேல சாப்பிடுற பழக்கத்துல இருந்தேன். பிறகு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு விஷயம் என்ன ரொம்பவே ஆச்சரியப்படுத்திடுச்சு. நான் இந்தியால இருந்து பல ஆயிரம் மைல்ஸ் தூரத்துல இருக்கிற புளோரிடாக்கு போனேன், ஒரு நல்ல ஹெல்த் இன்ஸ்டிடியூட்ல படிக்கிறதுக்காக. புளோரிடா ஒன்னும் சாதாரண இடம் இல்ல. இங்க மருந்து மாத்திரை எதுவுமே இல்லாம கேன்சர் மாதிரியான நோய்களை கூட குணமாக்கிடுறாங்க. அப்படிப்பட்ட ஊர்ல நான் என்ன பார்த்தேன் தெரியுமா? அங்க ஒவ்வொரு நாளோட இரவு உணவும் 6 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுது. 7 மணிக்கெல்லாம் டேபிள கிளீன் பண்ணிடுறாங்க. நான் கேட்டேன், ஏன் இவ்வளவு சீக்கிரமா சாப்பிட்டு முடிச்சிடுறீங்க? அதுக்கு அவங்க சொன்ன பதில் திரும்ப என்ன ஆச்சரியப்படுத்திடுச்சு. அவங்க சொன்னாங்க, early dinner is our most important protocol. அது இல்லனா ஹீலிங் ப்ராசஸே நடக்காதான். அந்த நேரத்துல தான் என்னோட தாத்தா பாட்டி சொன்னதெல்லாம் என் காதுல கேட்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இயர்லி டின்னர் பத்தின ஆராய்ச்சியில இறங்கிட்டேன். அதுல இன்னொரு ஷாக்கிங்கான விஷயமும் கண்ணுல பட்டுச்சு. அது என்னன்னா, நம்ம எல்லோரோட வயித்துலயும் ஒரு அக்னி நெருப்பு இருக்குது. அதுதான் நம்ம சாப்பிடுற உணவையே செரிக்கிறதுக்கான பவரை தருது. லைக் பெட்ரோல் இருந்தா மட்டுமே எப்படி பைக் ஓடுமோ அதே மாதிரி ஆயுர்வேதால இத ஜதராக்னின்னு சொல்லுவாங்க. ஜதர் அப்படின்னா ஸ்டொமக், அக்னி அப்படின்னா நெருப்பு. நீங்க சாப்பிடுற சோறா இருக்கட்டும் இல்ல பீஸாவா இருக்கட்டும், அது ஸ்டொமக்குள்ள போனதும் அந்த அக்னி, அதாவது செரிமான நெருப்பு, அதை பீஸ் பீஸாக்கி எரிக்க ஆரம்பிக்குது. இப்ப வர்ற கேள்வி என்னன்னா, இந்த ஜதராக்னி அதாவது செரிமான நெருப்பு 24 மணி நேரமும் ஒரே பவர்ல இருக்குமா? அதோட ஆன்சர் வந்து இல்ல. ஆயுர்வேதாக்கு பிரகாரம் இந்த ஜதராக்னி சூரிய சைக்கிளோட ஒன்றிணைஞ்சிருக்கு. எப்போ சூரிய ஒளி அதிகமா இருக்குமோ அப்போ அந்த செரிமான நெருப்பும் ஜாஸ்தியா இருக்கும். ஆனா சூரிய ஒளி கம்மியாக ஆரம்பிச்சதுன்னா அப்போ செரிமான நெருப்பும் கம்மியாக ஆரம்பிச்சிடும். இங்க பாருங்க, இது ஒண்ணு பழங்காலத்து மூட நம்பிக்கை கிடையாது. இந்த காலத்து மாடர்ன் சயின்ஸும் இதைத்தான் சொல்லுது. இத சயின்டிபிக் டேர்ம்ல சர்க்காடியன் ரிதம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பாடி வந்து சூரிய ஒளிக்கு ஏத்த மாதிரி தான் வேலை செய்யுது. இத பத்தி நூத்துக்கணக்கான ரிசர்ச் பேப்பர் கூட எழுதப்பட்டிருக்கு. சரி, இப்போ பாப்போம், ராத்திரி 10 மணிக்கு மேல சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அப்போ உங்க உடம்புல என்ன நடக்குதுன்னு.
நீங்க 10 மணிக்கு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கலாம். பொதுவா இந்த உணவு செரிக்க நம்ம உடம்பு சுமார் 9 மணி நேரம் எடுத்துக்கும். அப்படி கால்குலேட் பண்ணி பார்த்தா ராத்திரி 10 மணில இருந்து காலையில 7 மணி வரைக்கும் உங்க வயித்துல இருக்கிற சிறுகுடலும் பெருங்குடலும் நான் ஸ்டாப்பா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். ஓகே, இப்போ கவனமா கேளுங்க. நம்ம உடம்புல இருக்கிற உயிர் சக்தி ஒரு நேரத்துல ஒரு வேலையை மட்டும் தான் நல்லா பண்ண முடியும். ஆனா நைட்டு நேரத்துல நம்ம பாடி செய்ய வேண்டிய முக்கியமான வேலை வந்து கிளென்சிங், அதாவது சுத்தம் செய்யறது. பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம தூங்குற டைம்ல தான் நம்ம பாடி டீடாக்சிபிகேஷன் வேலையை பாக்குது. ஆனா நீங்க 10 மணிக்கு லேட்டா சாப்பிட்டதால செரிமான வேலையும் பிளஸ் சுத்தம் செய்யற வேலையும் சேர்த்து வச்சு நம்ம பாடியால பவர்ஃபுல்லா செய்ய முடியாம போயிடுது. இது எப்படின்னா, நீங்க சமைச்சிட்டு இருக்கும்போது அந்த பாத்திரத்தை கழுவ சொன்னா உங்களால பண்ண முடியுமா? அதே போலதான் நம்ம உடம்பும். நம்ம உடம்பு சுத்தம் பண்ற வேலையை நைட்டு 1 மணில இருந்து காலை 4 மணி வரை தான் நல்லா எஃபெக்டிவா பாக்கும். ஆனா நீங்க 10 மணிக்கு சாப்பிட்டதால அந்த நேரத்துல செரிமான வேலை நடக்குது, சுத்தம் பண்ற வேலை நடக்காம போயிடுது. அப்புறம் என்ன ஆகுது? காலையில 8-9 மணிக்கெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட ஆரம்பிச்சிடுறோம். இதனால பாடி திரும்ப செரிமான வேலையை பண்ண ஆரம்பிச்சிடுது. இதே டெய்லி நடக்க ஆரம்பிக்கிறப்போ பாடி டீடாக்சிபிகேஷன் ப்ராசஸ் ஒரு நாளும் கம்ப்ளீட்டே ஆகாம போகுது. இதனால அது நாளாக நாளாக டாக்ஸிக் வேஸ்டா மாறுது. ஆயுர்வேதத்துல இதுக்கு பேரு அமான்னு சொல்லுவாங்க. இதுதான் நமக்கு நோய் வர்றதுக்கு முக்கியமான காரணமா இருக்குது. லைக் அடிக்கடி கேஸ் வர்றது, வயிறு உப்பசமா இருக்கிறது, உடம்புல கொழுப்பு சேர்றது, ஃபேஸ் டல் ஆகுறது, பிம்பிள் ஆக்னே வர வைக்கிறது, இந்த மாதிரியான சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கும் காரணமா இருக்குது. இது மட்டும் இல்லாம கொலஸ்ட்ரால், தைராய்டு, பிபி, சர்க்கரை இந்த மாதிரியான பெரிய நோய்க்கு கூட இந்த நம்ம வயித்துல தங்குற வேஸ்ட் தான் காரணமா அமையுது. அதாவது உங்க உடல் கொஞ்சம் கொஞ்சமா வீணாக ஆரம்பிக்குது. நைட்டு நேரத்துல நடக்க வேண்டிய பாடி டீடாக்சிபிகேஷன் நடக்காம போகிறதுனால. நீங்களே கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நீங்க ஒரு பிளேட்ல சாப்பிடுறீங்க, ஆனா அந்த பிளேட்டை கழுவாம அப்படியே விட்டுட்டா என்ன ஆகும்? கொஞ்ச நேரத்துல ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அப்புறம் கொஞ்ச நாட்கள்ல அதுல புழு பூச்சி எல்லாம் உருவாக ஆரம்பிச்சிடும்ல. அதத்தான் நீங்க உங்க வயித்துக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சரி, இப்போ சீக்கிரமா 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சோம்னா அப்போ நம்ம உடம்புல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சரி, நீங்க சூரியன் மறைகிற கொஞ்ச நேரத்திலே சாப்பிட ஆரம்பிச்சீங்கன்னா அப்போ உங்க வயித்துல அந்த செரிமான நெருப்பு ஜாஸ்தியான பவர்ல தான் இருக்கும். நான் முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, உணவு செரிமானமாக 9 மணி நேரம் எடுத்துக்கும்னு. ஆனா நீங்க இப்போ சீக்கிரமா சாப்பிட்டதால செரிமான நெருப்போட பவர் அதிகமா இருக்கிறதால இப்போ வெறும் 6 மணி நேரத்துல செரிமான வேலை முடிஞ்சிடும். அதாவது நீங்க 7 மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா அப்போ 1 மணிக்கெல்லாம் செரிமான வேலை கம்ப்ளீட் ஆயிடும். இந்த செரிமான வேலை முடிஞ்ச பிறகு உங்க பாடியில அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? லிவர் வந்து பிளட்ல இருக்கிற டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணி பிளட்டை சுத்தம் பண்ணும். சிறுகுடல் அண்ட் பெருங்குடல் அதுல ஒட்டி இருக்கிற வேஸ்ட்டை ரிமூவ் பண்ணும். நுரையீரல் பிரெயின்ல இருந்து டாக்ஸிக் ஃப்ளூயிடை ரிமூவ் பண்ணும். லங்ஸ் வந்து ஆக்சிஜனை பியூரிஃபிகேஷன் பண்ணும். டேமேஜ்டு செல்ஸ் ரிப்பேர் ஆகிற வேலை பண்ணும். ஸ்கின்ல இருக்கிற டார்க் ஸ்பாட்ஸ் ரிமூவ் ஆகும். ஹார்மோன்ஸ் எல்லாமும் பேலன்ஸ் ஆகும். இந்த மாதிரி கிளென்சிங் அண்ட் ஹீலிங் ப்ராசஸ் எல்லாமும் சைலண்ட்லி நடக்கும் நம்ம தூங்குற நேரத்துல. அதுவும் இந்த வேலை பாத்தீங்கன்னா செரிமான வேலை கம்ப்ளீட் பண்ண பிறகுதான் ஸ்டார்ட்டே ஆகுது.
ஆனா நம்ம டெய்லி என்ன பண்றோம்? 10-11 மணிக்கு தான் சாப்பிடுறோம். அதுவும் அளவில்லாம செரிக்க அதிக நேரம் எடுத்துக்க கூடிய உணவை சாப்பிடுறோம். இதனால ஆர்கன்ஸ் எல்லாமும் நைட்டு நேரத்துல பண்ண வேண்டிய கிளீனிங் வேலை பண்ண முடியாம போகுது. இப்படியே தொடர்ந்து நடக்கிறப்போ அது டாக்ஸின்ஸா மாறி நம்ம உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்க எல்லாருக்குமே எல்லாமே தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இப்போ நீங்க எல்லாரும் என்ன சொல்லுவீங்க தெரியுமா? என்னோட லைஃப் ஸ்டைல்ல 7 மணிக்கெல்லாம் டின்னரை முடிக்கவே முடியாது. நான் ஒர்க்கை முடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு 8 மணி ஆயிடுது. அப்படியே நான் வீட்டுல சீக்கிரமா இருந்தாலும் வீட்டுல யாரும் எனக்கு 7 மணிக்கெல்லாம் சாப்பாடு போட மாட்டாங்க. சோ நான் என்னதான் பண்றது? ஓகே, உங்களுக்காக 2 சொல்யூஷன் இருக்குது. இதுல நீங்க ஏதாவது ஒன்ன மட்டும் சூஸ் பண்ணி ஃபாலோ பண்ணலாம். இதனால நீங்க 8-9 மணிக்கு கூட சாப்பிடலாம். ஆனாலும் 7 மணிக்கு சாப்பிட்டவங்களோட பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு கிடைச்சிடும். சொல்யூஷன் நம்பர் 1, லைட்டான ஃபுட்ஸை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் இப்போ 5 உணவு லிஸ்ட் சொல்ல போறேன். இது சீக்கிரமா செரிமான வேலையை பண்ணி முடிச்சிடும். பிளஸ் உங்க உடம்புல தேவையில்லாம தங்கி இருக்கிற ஃபேட்டையும் கட் பண்ணி எடுத்துடும். Number 1, vegetable soup. Carrot, beans, முட்டைக்கோஸ், ப்ரோக்கோலி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. கூடவே பூண்டு அண்ட் பெப்பரை சேர்த்துக்கோங்க. இது ஃபாஸ்டா கொழுப்ப கரைக்க உதவி பண்ணும். நம்பர் 2, மூங் தால் சூப். பாசி பருப்பை வச்சு சூப் செஞ்சு சாப்பிடுங்க. இதுல ஹை புரோட்டீன் இருக்குது, கம்மியான fat தான் இருக்குது. Number 3, steamed vegetables. Carrot, beans, broccoli, pumpkin இது எல்லாத்தையும் தண்ணில போட்டு வேக வைங்க. தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், அப்படியே சாப்பிட ஆரம்பிங்க. இதுல ஃபுல்லா ஃபைபர் மட்டும் இருக்கிறதால வயிறு உப்பசமா இருக்கிறது, கான்ஸ்டிபேஷன் போன்ற பிரச்சனைகளை இது சரி பண்ணிடும். அது மட்டும் இல்லாம ஃபுல் பாடியையும் இது கிளீன் பண்ணி விடும். அண்ட் இதுல லெமன் ஆர் கீ கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா செரிமான வேலை இன்னும் ஃபாஸ்டா நடக்கும். நம்பர் 4, திணை கஞ்சி ரெடி பண்ணி சாப்பிடுங்க. நம்பர் 5, வேக வச்ச ஸ்வீட் பொட்டேட்டோவை எடுத்துக்கோங்க. இந்த 5 உணவுகள் தாண்டியும் இன்னும் லைட்டான ஃபுட்ஸ் நிறைய இருக்கு. இதெல்லாத்தையும் நீங்க நைட்டு 9-10 மணிக்கு கூட சாப்பிடலாம். சீக்கிரமா செரிமானம் ஆகிடும் அண்ட் பாடி டீடாக்சிபிகேஷனும் நல்லபடியா நடக்கும். ஆனா இப்போ உங்களுக்கு வர இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நான் அப்போ எனக்கு பிடிச்ச டேஸ்டியான ஃபுட்ஸை சாப்பிடவே முடியாதா? முடியும். நீங்க எந்த உணவை வேணாலும் சாப்பிடலாம். அதுவும் 9 மணிக்கு மேல கூட சாப்பிடலாம். ஆனா அது கூடவே சொல்யூஷன் நம்பர் 2வையும் சேர்த்துக்கோங்க. Solution number 2, use your calf muscles. அப்படி நீங்க 9 மணிக்கு சாப்பிடுற ஆளா இருந்தா, அதுவும் நீங்க லைட்டான ஃபுட்ஸ், வெயிட்டான ஃபுட்ஸ் இப்படி எதை வேணாலும் எடுத்துக்கிற ஆளா இருந்தா, அப்போ சாப்பிட்டு முடிச்ச பிறகு 20 நிமிஷத்துக்கு நல்லா நோட் பண்ணிக்கோங்க, குறைஞ்சது 20 நிமிஷத்துக்காவது நீங்க வாக் போயாகணும். ரிசர்ச்ல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, யாரெல்லாம் சாப்பிட்ட பிறகு அவங்களோட கால்ஃப் மசில்ஸ ஆக்டிவா வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் fat loss ஆகுதாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கால்ஃப் மசில்ஸ செகண்ட் ஹார்ட்னு சொல்லுவாங்க. நம்ம தலையில இருந்து கால் வர பிளட் பம்ப் பண்ண ஹார்ட் ஹெல்ப் பண்ணுது. ஆனா கீழே வர பிளட்ட திரும்ப மேல கொண்டு போக இந்த கால்ஃப் மசில்ஸ் தான் ஹெல்ப் பண்ணுது. சோ வாக்கிங் டைம்ல கால்ஃப் மசில்ஸ் ஆக்டிவேட் ஆகுறப்போ பிளட் சர்க்குலேஷன் ஸ்மூத் ஆகுது, செரிமான வேலை ரொம்ப ஃபாஸ்ட் ஆகுது.
ஏன்னா கால்ஃப் மசில்ஸ் மூவ் ஆகுறப்போ அது குடல்ல சாப்பாடு மூவ் ஆகுற ப்ராசஸ ஸ்பீட் அப் பண்ணுது. அது மட்டும் இல்லாம லிவர் டீடாக்சிபிகேஷனுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அதாவது நைட்டு நேரத்துல உடல் சுத்தம் பண்ற வேலை நடக்குது இல்ல, அந்த வேலையையும் இந்த கால்ஃப் மசில்ஸ் வேகம் பண்ணுது. சோ நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாக்கிங் போறதுன்றது ஒரே கல்ல 2 மாங்க அடிக்கிற மாதிரி ஆகுது. அதாவது நீங்க 9 மணிக்கு மேலையும் சாப்பிடலாம், பாடி டீடாக்சிபிகேஷனும் வேகமா நடக்கும், அது கூடவே ஃபேட் லாஸ் ப்ராசஸும் ஸ்டார்ட் ஆகுது. ஆனா ஒரு ரூல் இருக்கு, நீங்க தப்பான மெத்தட்ல வாக் போனா அப்போ இது வேலை செய்யாது. உங்களுக்கு தெரியுமா, 99% மக்கள் தப்பான மெத்தட்ல தான் நடக்கிறாங்க. இதனால கால்ஃப் மசில்ஸ் ஆக்டிவேட்டே ஆகிறது இல்ல. இதனால தான் பல வருஷமா காலையில வாக்கிங் ஜாகிங்லாம் போன பிறகும் அவங்களுக்கு எந்த ரிசல்ட்டும் கிடைக்கிறது இல்ல. சோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சாகணும் எப்படி கால்ஃப் மசில்ஸ் ஆக்டிவேட் ஆகுற மாதிரி சரியான முறையில நடக்கிறது. நீங்க எல்லாரும் எப்படி நடக்கிறீங்கன்னா கால்களை அடி எடுத்து வைக்கும் போது சமமா எடுத்து வைக்கிறீங்க. இப்படி பிளாட்டான ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறது தவறு. எப்படி நடக்கணும்னா முதல்ல கால்ல பின்னாடி ரவுண்டா இருக்கிற திக் பார்ட், அதாவது குதிங்கால் தான் முதல்ல தரையில பதிக்கணும். பிறகுதான் முன்னங்கால் விரல்கள் தரையில படணும். அண்ட் கைகளை ஸ்விங் பண்ணிக்கிட்டே நடக்கணும். அண்ட் உங்க குதிங்கால முதல்ல வைக்கிறப்போ ஒரு புஷ் பண்ற மாதிரி வைக்கணும். இதுதான் சரியான வாக்கிங் மெத்தட். இதனால கால்ஃப் மசில்ஸ் ஃபுல்லி ஆக்டிவேட் ஆயிடும். ஆனா நீங்க நடக்கிறப்போ சாஃப்ட் ஸ்லிப்பர்ஸ் நீங்க போட்டிருக்க கூடாது. ஏன்னா அது அந்த எஃபெக்ட உங்களுக்கு கிடைக்காம பண்ணிடும். சோ முடிஞ்ச அளவு செப்பல் இல்லாம நடங்க, இல்லாட்டி மாடிப்படி ஏறி ஏறி இறங்குங்க. இது வாக்கிங் போறதை விட பெட்டரா இருக்கும். சரி, இவ்வளவு நேரம் வீடியோ பாத்தீங்கல்ல, அப்போ பார்த்தது வேஸ்ட் ஆக கூடாதுன்னா இப்பவே டிசைட் பண்ணுங்க. நீங்க 7 மணிக்கெல்லாம் இனி சாப்பிட போறீங்களா, இல்ல லைட்டான ஃபுட்ஸ 8-9 மணிக்கு மேல எடுத்துக்க போறீங்களா, இல்ல பிடிச்ச சாப்பாட்டை நல்லா சாப்பிட்டுட்டு 20 நிமிஷத்துக்கு சரியான முறையில வாக் பண்ண போறீங்களா, என்ன பண்ண போறீங்கன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. பிறகு 3 வாரத்துக்கு அப்புறம் உங்க கமெண்ட்டுக்கு நானே ரிப்ளை பண்ணி கொஸ்டின் கேக்குறேன். அதுக்கு நீங்க உங்க உடம்புல என்ன சேஞ்சஸ் நடந்திருக்குன்னு ரிப்ளை பண்ணுங்க. ஏன்னா 3 வாரத்துல உங்க உடம்புல மிகப்பெரிய சேஞ்சஸ் பாப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை அதிக அதிகமா ஷேர் பண்ணுங்க. ஓகே, நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.